அனைவருக்கும் வணக்கம் முதன் முதலில் தேர்தலுக்கு பின்பு நடைபெறுகின்ற மையக்குழு கூட்டத்திற்கு வருகை தந்திருந்த பெரிய தலைவர்கள் மூத்த தலைவர்கள் மாநில தலைவர் வழிகாட்டிக் கொண்டிருக்கின்ற எங்களது பொறுப்பாளர்கள் மத்திய அமைச்சர் மற்றும் கோர் கமிட்டியில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்தனை மாண்புமிகு நிர்வாகிகள் அத்தனை பேரையும் கருத்தோடு இன்று முதன்முதலில் தேர்தலுக்கு பிந்தைய மையக்குழு கூட்டத்திற்கு முதலில் எங்களது வாழ்த்துக்களை நாங்கள் பரிமாறிக்கொண்டோம் ஏனென்றால் தீர்மானத்தின் அடிப்படையில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் மூன்றாவது முறை பிரதமராக பதவியேற்றிருப்பதற்கு இந்த மையக்குழு பாராட்டையும் பொதுமக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றியையும் நாங்கள் அதே அதேபோல தமிழக மக்களுக்கு ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சி தனிப்பட்ட முறையில் ஏறக்குறைய ஐம்பது லட்சம் வாக்குகளையும் கூட்டணியோடு சேர்ந்து எண்பது லட்சம் வாக்குகளையும் பெற்றிருக்கிறோம் இது தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய சாதனை அதனால் வாக்களித்த அத்தனை தமிழக மக்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியையும் வருங்காலத்திலும் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்ற நன்றியுணர்ச்சியோடு வாழ்த்துக்களையும் நாங்கள் தமிழ் மக்களுக்கு பகிர்ந்து கொள்கிறோம் அது ஒரு தீர்மானமாக நிறைவேற்றுகிறோம் அதேபோல மரியாதைக்குரிய முருகன் அவர்களுக்கு தமிழகத்தின் சார்பாக அமைச்சர் பதவி அளித்திருப்பதற்கும் நாங்கள் மையக்குழு சார்பில் எங்களது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் இதேபோல மையச்சூழுவில் ஒரு நேர்மறையான அரசியலை முன்னெடுத்துச் செல்வதற்கான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுகிறது இங்கே குறிப்பாக இன்று நாம் சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள் என்று வரும்பொழுது நீட் தேர்வு நீட் தேர்வு பல சாமானிய மக்களுக்கு ஏழை மாணவ மாணவிகளுக்கு நம்பிக்கைக்குரிய ஒரு தேர்வாக இருந்து பல ஏழை மாணவ மாணவிகள் இது தேர்வாக இருக்கிறார்கள் அதனால்தான் தமிழகத்திலும் மிகுந்த நம்பிக்கை கொண்டு ஏறக்குறைய பதினான்கு லட்சம் பேருக்கு மேல் இந்த நீட் தேர்வை எழுதுகிறார்கள் ஆக பொதுமக்கள் இந்த நீட் தேர்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் ஆனால் நிர்வாக ரீதியாக சில குளறுபடிகள் நடந்திருக்கிறது ஆனால் எப்படிப்பட்ட குளறுபடிகள் நடந்தாலும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மத்திய கல்வி அமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் இதை வைத்துக் கொண்டு மட்டுமே நீட் முற்றிலுமாக தேவையில்லை என்றோ நீட்டை பற்றி எனதால் இது உச்ச உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இது பல இடங்களில் மிக சிறப்பாக சாமானிய குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் தேர்வாகி வருவதற்கு இது மிகுந்த உதவியாக இருக்கிறது அதனால் இதில் உள்ள நிர்வாக ரீதியான குளறுபடிகள் நிச்சயமாக களையப்படும் அதற்கு மத்திய அரசு உறுதி கூறியிருக்கிறது ஆனால் இதை வைத்து மட்டுமே நீட்டே தேவையில்லை என்ற மறுபடியும் இவர்களால் இவர்களான பிரச்சாரத்தை இவர்கள் முன்னெடுக்கிறார்கள் இதில் மாணவர் செல்வங்களை இதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் ஏனென்றால் தமிழகத்தில் இருந்து கூட பல பேர் அதில் பலனடைந்து வருகிறார்கள் என்பதுதான் உண்மை இல்ல அதுதான் அது நிர்வாக வேற வந்து இல்ல ஒரு நிமிடம் ஒரு நிமிடம் எது என்னவாக இருந்தாலும் அது களையப்படும் சொல்லிருக்காங்க நீங்க பாத்தீங்கன்னா சில நேரங்களில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல இத மாதிரி சில பிரச்சனைகள் பல மாநிலங்களில் வந்திருக்கிறது ஆனா அந்த பரீட்சைகள் முறைப்படுத்தப்பட்டிருக்கிறதை தவிர முற்றிலுமாக நீக்கப்படவில்லை ஏனென்றால் இது ஒரு நிமிஷம் தம்பி தம்பிமெண்ட் அதனால அதனால என்னை பொறுத்த மட்டும் இது எங்களோட நிலைப்பாடு மட்டும் இல்ல நான் ஏற்கனவே சொல்றேன் தமிழக மாணவ மாணவிகள் எவ்வளவு நம்பிக்கையோடு லட்சக்கணக்கில் இந்த தேர்வை எழுதுகிறார்கள் லட்சக்கணக்கில் அவர் ஏன்னா இதற்கு முன்னால் பாத்தீங்கன்னா அதற்கு பின் அவர்கள் இன்னைக்கு வந்து பயிற்சி மையங்களை வேண்டுமானால் கட்டுப்படுத்தலாம் இப்ப தமிழகத்தில் நீட் ஒட்டுமொத்தமாக வேணாம் என்று சொல்வதற்கு பதிலாக மாணவர்களை பயிற்சி வைக்கலாம் மாணவர்களுக்கு பயிற்சி கொடுக்கலாம் அவர்கள் அந்த தனியார் மையங்களை கட்டுப்படுத்தலாம் அதில் நீங்க கவனம் செலுத்துங்க ஆனால் நிச்சயமாக இல்ல ஆர்ப்பாட்டம் அறிவிக்கட்டும் ஆனா யார் காலத்துல நீச்சை ஆரம்பமானது யார் காலத்துல அவர்களுக்கான விதை விதைக்கப்பட்டது யார் காலத்துல யாரோட மனைவி போராடி உச்ச அதற்கான அனுமதியை வாங்கி தந்தார்கள் இதையெல்லாம் நீங்க காப்பனும் அவங்களே உச்ச நீதிமன்றத்திற்கு முன்னால் நினைத்து பேட்டி கொடுத்தாங்க யார் நினைத்தாலும் நீச்சை தவிர்க்க முடியாது என்னென்றால் இது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க இதில் உள்ள என்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அது முற்றிலுமாக களையப்பட வேண்டும் உச்சநீதிமன்றமும் சொல்லி இருக்கிறார்கள் ஆக நம்ம சட்டத்தையும் மதிக்க வேணும் சட்டத்தையும் மதிக்க வேணும் அதைத்தான் நாங்கள் இங்கே தெளிவாக கருத்தை நீட்டை பொறுத்த மட்டும் இந்த கருத்தை நான் மிக தெளிவாக பதிவு செய்துவிட்டு வேற ஏதான கேள்வி அப்புறம் அடுத்தால அண்ணன் அடுத்தால மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் தமிழகத்தில் நிலவி கொண்டிருக்கின்ற சில பிரச்சனைகள் பற்றி அவங்க பேசுவாங்க வேற எதானா அதுக்குதான் தான் மய்யக்குளூல எங்களுக்காக பட்டியல் தயாராகி கொண்டிருக்கிறது எல்லாருமே போகும் انا முழு ஒத்துழைப்பு நாங்கள் கூட்டணி கட்சி முழு முழு ஒத்துழைப்பு கொடுக்கப்படும் அதுல எந்த வித மாற்றக்கறதும் இல்லை இல்லை சொன்னா இதெல்லாம் இல்ல நான் எங்க பிரஸ்மீட் الاسئله இல்ல ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதுல என்ன நான் இப்ப புகார் தெரியும் நான் இன்னும் ஆரம்பிக்கல என்னோட சப்ஜெக்ட் என்னதான் வருது அதனால தவறு தவறா தயவு செய்து சொல்லாதீங்க அதே மாதிரி நேர்மறையாக சொன்ன சில கருத்துக்கள் வேண்டும் என்று எதிராக சொன்ன மாதிரியும் தலைவருக்கு சொன்னா என்னோட கருத்தை எல்லாத்துக்குமே கருத்து கூட என்னமோ நான் எதிராக கருத்து சொன்ன அப்படின்னா இல்ல நான் எல்லாரையும் மதிக்கிறேன் இந்த கட்சிக்கு நான் நன்றி உள்ளவராக இருக்கிறேன் ஏன்னா நான் வந்து ஐந்து ஆண்டுகள் கழித்து எனது விருப்பத்தின் பேரில் கட்சியின் நடவடிக்கைகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் வந்திருக்கிறேன் இன்னைக்கு கூட எனக்கு கோர் கமிட்டியில சிறப்பு அழைப்பாளராக அழைக்கப்பட்டிருக்கேன் அதனால நிச்சயமா கட்சி நிர்வாகிகள் மீது எனக்கு எந்த மனவேற்றுமையும் இல்லை தயவு செய்து அதை மாதிரி கொண்டு போகாதீங்க எல்லோருமே இணைந்து பணியாற்றி கொண்டு இருக்கிறோம் சாதாரணமாக சொல்ல கருத்து சில நேரங்கள் திருத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பது எனக்கு கருத்து இதனால நான் தனியாக விளக்கம் கொடுக்க தயாரா இருக்கேன் இப்போ பண்ண வந்து இந்த மாநிலத்தில் உள்ள சில பிரச்சினைகள் இருக்கே அவர்கிட்ட பேசணும் அதாவது இதே திருப்பி திருப்பி பேசின்னு இருக்க முடியாது நம்ம தமிழ்நாட்டில் நேற்றைய தினம் முக்கியமாக ஒரு அறிக்கை ஜஸ்டிஸ் சந்துரு அவர்கள் தனிநபர் கமிஷனோட அறிக்கை தமிழக முதலமைச்சர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அந்த அறிக்கை சர்ச்சைக்குரியதாகவும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக காழ்ப்புணர்வு நடவடிக்கை எடுக்கின்ற மாதிரியும் அந்த அறிக்கையினுடைய பரிந்துரைகள் இருக்கு அந்த அறிக்கையை டோட்டலி சுட்டி ரிஜெக்டட் பை தி ஸ்டேட் கவர்மெண்ட் ஏன்னு இருங்க ஹிசாபுக்கு அணிய அது தவறு ஹிசாப் அணியறதுக்கு அனுமதி கொடுக்கணும்னு பேசக்கூடிய ஒரு செக்ஷன் இன்னைக்கு ஹிந்துக்கள் பெண்கள் நெத்தியில் பொட்டு வச்சு வரக்கூடாது கோயில் இருந்து கட்டுற கயிறு கையில் கட்டப்படாது இந்த மாதிரியாக இருக்கின்ற பரிந்துரைகள் இது ஈவெஞ்சலிக்கள் குரூப்போட ரெக்கமெண்டேஷன்ல எங்களுக்கு ரெண்டாவது கருத்து இல்லை மேலும் சோ இம்ப்ராக்டிகபிள் ஒரு பள்ளிக்கூடம் இருக்குன்னு சொன்னா அந்த பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்தை சுத்தி இருக்கின்ற பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் அங்க ஆசிரியராக இருக்கப்படாதுன்னா அது எந்த மாதிரியா அதை செயல்படுத்த முடியும் அது எப்படி பெரும்பான்மை சமுதாயத்தை ஒதுக்க முடியும் ஆகவே இது ஏதோ ஒரு மெஜாரிட்டி ரிலிஜனை டார்கெட் பண்ற மாதிரியா ஜஸ்டிஸ் சந்துருவோட அறிக்கை இருக்கு ஆகவே இந்த அறிக்கையை தமிழக அரசாங்கம் டோட்டலி இட் சுட் பி ரிஜெக்டட் சொல்லி இருக்கு இருங்க நீங்க என்ன பத்தி என்ன பேச விடாம நீங்க ரொம்ப அதிகமா பேசுங்க ஆ நான் சொல்லி முடிச்சிடுறேன் நீங்க நெத்தியில பொட்டு வைக்கப்படாதுன்னா அது யாருக்கு எதிரா ஏ சொல்லி இருக்கு நெத்தியில மத அடையாளங்கள் நெத்தியில வைக்கிறதுக்கே எதிர்ப்பா இருக்கு சார் எது சார் ஜாதி அடையாளம் பாருங்க சத்திய நான் பேச விட்டுட்டு நீங்க பேசுனா இப்போ இப்ப கையில சிகப்பு கயிறு கட்டி இருக்கேன் என்ன ஜாதிக்கான கயிறு இவர் கருப்பு கயிறு கட்டி இருக்காரு என்ன ஜாதிக்கான கயிறு இது என்ன விஷமோ ஆவே சொல்றேன் இட் இஸ் டார்கெட்டட் அகைன்ஸ்ட் ஹிந்துஸ் பை ஒரு பர்டிகுலர் ரிட்டையர்ட் ஜட்ஜ் அது நான் இருந்து வரேன் அதனால அதை அதை ஏத்துக்க முடியாது அப்புறம் நெற்றியில திலகத்திற்கு நெற்றி திலகத்திற்கு அப்செக்ஷன் இருக்கு அது எப்படி பண்ண முடியும் நீங்க நெற்றி திலகம் வச்சு வரப்படாதுன்னு சொல்லி எந்த மாதிரியா பேச முடியும் அடுத்தது பெரும்பான்மை சமுதாய தான் பள்ளிக்கூடம் இருக்கிற இடத்துல இருக்கிற மெஜாரிட்டி கம்யூனிட்டி இவங்க அதுக்கு பேரு டாமினன்ட் கம்யூனிட்டின்னு சொல்றாங்க எந்த ஏரியால எந்த கம்யூனிட்டி டாமினன்ட் சவுத்துல பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம் வட மேற்குல பார்த்தா ஒரு கம்யூனிட்டி எண்ணிக்கை கூட இருக்கலாம் வடக்க பார்த்தா வேற இருக்கலாம் ஆனா ஜாதி சர்டிபிகேட்டையும் ஒழிச்சு வைக்கணுமா வாட் இஸ் திஸ் ஆகவே இந்த ஜஸ்டிஸ் சந்துருவோட டோட்டல் ரெக்கமெண்டேஷன்ஸ் ஏதோ உள்நோக்கத்தோட அவர் கொடுக்கப்பட்டிருக்கு அதனால இட் சுட் பி ரிஜெக்டட் தட் இஸ் அவர் ஸ்டாண்ட் உங்க ஸ்டாண்ட் என்னவாக இருந்துட்டு போட்டோம் ஃபார் ஒன் கவர்மெண்ட் ஒன் செக்ஷன் எந்த கட்சி ஜாதி கட்சி வந்து ஜாதி கட்சியா இல்லையா இப்ப வீசி காதி கட்சியா அதன் யூ யூ பஸ்ட் கம் அப் தான் கேட்டேன் இவர் வேற சமுதாயம் நான் வேற சமுதாயம் எங்க கையில நான் சிவப்பு கை இவர் அனாவசியமா நீங்க ஒரு மிக மோசமான ரெக்கமெண்டேஷன் நோ ஜஸ்டி ரெக்கமெண்டேஷன்ஸ் ஆர் மலிஷியஸ் ஐ டெல்

ஆகவே அதை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் மாநில அரசு ஏற்க கூடாதுன்னே சொல்றோம் தி ஸ்டேட் கவர்மெண்ட் சுட் ரிஜெக்ட் ஜஸ்டிஸ் சந்துருஸ் ரெக்கமெண்டேஷன் அவ்வளவுதான் இது எங்க ஸ்டாண்டி நீங்க உங்க யூ வந்து என்ன வேணா போடுங்க அது வந்து இங்க வந்து சர்ச்சையா கூடாது இவ்வளவு மீடியாஸ் இருக்காங்க அவங்களுக்கும் வந்து வி சுட் ரெஸ்பெக்ட் தேட் டைம் ஆல்சோ அதாவது பர்சன்டேஜ் பத்தியும் டிஸ்கஸ் பண்ணப்பட்டிருக்கு ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும் ஒரு நிமிஷம் பிஜேபி மட்டும் ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கோம் கூட்டணி பன்னிரண்டு தொகுதிகளில் ரெண்டாவது வந்திருக்கு வந்து மொத்தம் பன்னெண்டு தொகுதிகளில் நாங்கள் ரெண்டாவது இடம் வந்திருக்கோம் பதினெட்டு புள்ளி ஆறு சதவீதம் எங்களுக்கு வாக்கு கிடைச்சிருக்கு மொத்தம் எண்பதாயிரம் என் க்கு ஏக்கு கிடைச்சிருக்கிற வாக்குகள் லட்சம் இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குல்ல இப்போதைக்கு ஆறு பர்சன்ட் ஓட்டு தானே இப்ப குறைஞ்சிருக்கு இருங்க நீங்க கேட்டுட்டீங்க பல் சொல்றேன் இருங்க தம்பி நான் சொல்றேன் இப்போ போன பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் இந்த பார்லிமெண்ட் தேர்தலுக்கும் திமுக மூன்று ஆண்டுகளில் ஆறு பர்செண்ட் ஓட்டு இறங்கியிருக்கா மீதி ரெண்டு வருஷத்துல இன்னும் அதிகமா குறையும் அதனால திமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலை ஏற்படும் ஏற்கனவே மத்திய அரசாங்கம் தெளிவா இருக்கு கரப்டு செக்ஷனுக்கு மீது நடவடிக்கை எடுக்கப்படும் அபவுட் டூ தௌசண்ட் டுவெண்டி சிக்ஸ் ஆட்சி செய்த கட்சி வளர்த்து கொண்டிருக்கிறோம் இடத்துக்கு அதனால